ஹாய், பாடியநல்லூர் திருவிழா டே 3. ஃபஸ்ட்டு போனோடனே இயரிங்ஸ்லாம் வாங்கினோம். அங்கே கடையில் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதான் சரி கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம். அதுக்கப்புறம் கம்பல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா. அக்கா எடுத்து ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தா. எனக்கும் வாங்கி கொடுத்துருந்தா. அவள் கிளாஸ் பிள்ளை ஒரு பிள்ளை வந்திருந்தா, அவளுக்கும் வாங்கி கொடுத்துருந்தா.
இங்க பேரு சிரிக்குது பேரு. அவட்ட கொடுக்குற.
அவளுக்கு கட்டி விட்றான் இவங்க பாரு. என்னடா காமெடியா கட்டி விட்டுருக்கீங்க?
அப்பனே அப்பனே இரு, அம்மா அம்மா வாங்குறேன். பிடிக்கதான் செய்யும். இருந்தாலும் அலோ கிட்டியை விட அக்கா என்ன பண்றமா?
முடி பிடிக்கிற.
அப்படியே கட்டு, அப்படியே கட்டு. எடுத்துட்டு வந்தேன்.
ஒரு 3 பவுச்சை வாங்கினோம், குட்டி பர்ஸ் மாதிரி. இது எனக்கு டெடி, அப்புறம் இது ஹலோ கிட்டி குட்டி வந்து கூட வந்த பாப்பாவுக்கு வாங்கினோம்.
இது யாருக்கு?
அவள் நல்லா சேவிங்ஸ்லாம் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்லியிருந்தாங்க.
50 ரூபா.
சரி ஒரு குட்டி பர்ஸாக வாங்கி கொடுத்தா ஆசையாக வச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம்.
நீ எடுப்பியே, நீ எடுக்கலையா?
அப்புறம் அக்கா இன்னொன்று அவளோட ஸ்டூடெண்ட்க்கு வாங்கியிருந்தா.
அசுர தாலாட்டுல எப்படி கத்துறாங்க? ஆ கத்துறாங்களா? அது அரிசி இல்ல, ஏமா சண்டை போடுது இப்போ. எப்படி சாப்பிடணும் அப்பனே? சாப்பிட்டு காட்டுங்க. அப்படி சாப்பிடணுமா? குட்டியா? ஏ குட்டியா? குட்டி குட்.
குட்டியா இருக்காமா? அம்மா பாரு, என்ன வேணும்? பலூன் பலூன் வேணுமா பாப்பாக்கு? பலூன் வேணுமா? வாங்கலாமா? வாங்கிட்டு வரலாமா போய்?
ஆ? ஆ, என்ன பலூன் வேணும் தங்கம் உனக்கு? அந்த பாப்பா வச்சிருக்காளே அந்த மாதிரி வாங்குவா.
அவ சிரிக்கிறது பாரு. தம்மு பத்தலையா எங்களுக்கு?
அவளுக்கு அவ்வளவுதான்.
எங்களுக்கு தம்மு பத்தலையா?
கேன் இல்ல. பட்டுக்கு தண்டை எல்லாமே தங்கம். அவகிட்ட கொஞ்சம் கொடுத்துருடி அந்த இதையாச்சும்.
என்கிட்ட இருந்து சண்டை போட்டு வாங்கி கொடுக்கும். போதும் போதும்.
ஜில்லுன்னு இருக்கு பட்டு. ஸ்ட்ராவை மெயினா ஸ்ட்ராவை சாப்பிட ஐஸ் இல்லைன்னு கொடுக்க வேற ஸ்ட்ரா வாங்கி தரேன். என்ன? இது பாரு பிஞ்சிருச்சு. வேற எடுத்துட்டு வராங்க ஆன்ட்டி. பிளாஸ்டிக் இல்ல, ஃபுல்லாவே இதை. சாஸ் வந்து அவருக்கு அதுதான் பிடிச்சி போல.
சாசு சாசு.
அம்மா ஊதி தரேன். சாஸ் போட்டு தரவா? சும்மாவே சாப்பிட மாட்டேமா நீ. நான்வெஜ்லேயே தொட்டு. ஹலோ. ஆ, ஆமாண்டா, என் கூட தான் இருக்கா.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம். பாய் பாய் சொல்லிடு.
பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய் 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 bye.
Thank you for வாட்சிங்.